வாளும் வேலும் என் இரு கண்கள். போர்க்களம் என்பது இந்த புலிகேசியின் பொழுதுபோக்கு. உறைந்த ரத்தம் நான் உறிஞ்சும் வாசம். உருண்டோடும் தலைகள் நான் எட்டு விளையாடும் பந்துகள். என்ன அமைச்சர் அல்லவா? க போ.
ஐயோ, என்ன மன்னா கெட்ட வார்த்தையில் திட்டுகிறீர்கள்?
கருத்துக்களை கச்சிதமாக கவ்வுகிறீர் போங்கள் என்று சொன்னேன்.
ஆடிவா பாடிவா ஆனழகை தேடிவா, பேரின்பம் காணலாம் வா.
மாமா, அவர்களை என்னிடம் விட்டு விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உனக்கு மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ் பத்தி ஏதாவது தெரியுமா?
இந்த உலகத்துக்கே அர்த்த சாஸ்திரமும் திருக்குறளும் தந்த எங்களிடமா மேனேஜ்மெண்ட் பத்தி பேசுகிறாய்?
ஆசை கனவே அதிசய நிலவே, காதல் உலகம் காணவா.
தங்க மனமே சிங்க குணமே, கண்ணி தமிழை பருகவா.
அப்படி என்றால் உனக்கு ஒரு பரிகாரம். என் கேள்விக்கு விடை சொல். கேளுங்கள் மன்னா. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பயல் கட்டையால் அடிப்பான், அவன் யார்?
எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் மன்னா.
யானை அல்ல, ஞானம். ஞானம்.
யானை யானை யானை.
ஞானம் முடியல.
பஞ்சுமத்தை கனியே பஞ்சவர்ண கிளியே பஞ்சணையில் நெஞ்சணைக்கவா.
வாளெடுக்கும் வீரா போர் தொடுக்கும் சூரா தூள் பறக்க விடுவோம் வா.
அட இந்தா உதட்டு முத்தம் தந்தா இனிக்கும் நித்தம் நித்தம் படுக்க யுத்தமே.
தினம் தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தினனா.
இனி இந்த மண்ணுக்கு கேடு விளைவிக்கும் எல்லோரும் டரியலாக போகிறார்கள்.